Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா இன்றைக்கி ஒரு 6 பல் இரண்டாம் ஈத்து HF மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோம்னா 25 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். டீட்டெயில்ஸை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா 6 பல் போட்டிருக்கக்கூடிய இரண்டாம் ஈத்து மாடு. மாடு வந்து தலையீத்துலேயே வந்துக்கிட்டு 22 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா 25 லிட்டர் கறவை வந்து சாதாரணமாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, காட்டு மேய்ச்சல் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா மாடு வந்து அடாப்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சூப்பர் குவாலிட்டியில் வந்து பார்த்தோம்னா HF மாடு வந்து பார்த்தோம்னா இருக்குது. நல்ல ஒரிஜினல் ப்ரீட் அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். எவ்வளோ அழகாக மாடு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். மடிவாட்டம் வந்து பாருங்கள், முன்மடி பின்மடி எவ்வளோ அகலத்தோடு வந்து பார்த்தோம்னா மாடு வந்து மடி எடுத்திருக்கு. இது மாதிரி இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் அதிகமான கறவை தான் வந்து பார்த்தோம்னா கொடுக்கும். ஏன்னா தொங்கு மடி வந்து பார்த்தோம்னா கிடையாது. கறவை வந்து ஏமாத்துறதுக்கு முன்மடி பின்மடி மாடாக வந்து பார்த்தோம்னா இந்த மாடு சூப்பர் குவாலிட்டியில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் the Tamil Nadu எங்கே கேட்டாலும் டெலிவரி அவைலபிள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மாட்டை வந்து வாங்கி பயன்படுத்தினாலோ இந்த மாதிரி மாட்டிலேருந்து வரக்கூடிய கன்றுகளை வந்து பார்த்தோம்னா வளர்த்தோம்னாலோ நமக்கு வந்து அதிகமான லாபம் வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த மாடு வந்து இந்த ஈத்துக்கு 25 லிட்டர் வந்து கறவை எடுத்துடும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் அவினாசியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 1,20,000 வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. 1,20,000 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாட்டோட தரத்தில் வந்து எந்த ஒரு குறையுமே வந்து பார்த்தோம்னா சொல்ல முடியாது. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா விற்பனையாளரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து ரொம்பவும் அனுசரிச்சும் தரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இல்லை நேரில் போய் பார்த்து தான் மாடு வாங்குவேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நேரில் போய் பார்த்தே மாடு வாங்குங்க. என்ன கேட்டால் ரொம்ப பெட்டர், நேரில் போய் பார்த்தே வந்து மாடு வாங்கிக்கலாம். ஏன்னா விலை அதிகமான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு, நல்லா விசாரித்து பார்த்து வாங்குங்க. இது போன்ற உங்களோட மாடும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட மாட்டோட விற்பனை பதிவையும் ரொம்பவே வந்து எளிதாக்கி கொடுத்துடலாம். 6 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, கறவை வந்து பார்த்தோம்னா 25 லிட்டர் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விலை வந்து பார்த்துக்கிட்டோம்னா 1,20,000, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிங்க, பேசுங்க. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.